காசா பள்ளிக்கூடம் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் சனிக்கிழமை அதிகாலை நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அதிகாலை தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது வீசப்பட்ட பேரழிவு வெடிகுண்டுகளால் உடல்கள் சிதைந்து மக்கள் பலியாகினர். ஒரு உடல் கூட முழுவதுமாக மீட்கப்படவில்லை. இதனால் உயிரிழந்தவர்களின் உடல்களை இறுதிச் சடங்கு செய்யவும் எண்ணிக்கை மேற்கொள்ளவும் இயலவில்லை. இந்நிலையில் உடல் உறுப்புகளை பிளாஸ்டிக் பைகளில் நிரப்பி அதனை எடை போட்டு எழுபது கிலோ எடையை ஒரு உடலாக காசா சுகாதாரத்துறை கணக்கிட்டுள்ளது. உலகில் எந்த நாட்டு போர்க்களத்திலும் இப்படிப்பட்ட கொடுமைகள் அரங்கேறவில்லை. இந்த சம்பவத்திற்கு உலக நாடுகள் கடும் கண்டனங்களை மட்டுமே தெரிவித்துள்ளன. அதே நேரம் அந்த பள்ளிக்கூடத்தில் ஹமாஸ் அமைப்பினர் இருந்ததால் தாக்குதல் நடத்தியதாகவும் பத்திற்கும் மேற்பட்ட ஹமாஸ் அமைப்பினர் கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் புகைப்படங்கள் இதுதான் என கூறி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை புகைப்படங்களையும் வெளியிட்டது. இதனை திட்டவட்டமாக மறுத்த ஹமாஸ், புகைப்படத்தில் இருப்பவர்கள் ஏற்கனவே இறந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்கள் என்றும் தங்களது அமைப்பு பொதுமக்களின் இடங்களை பயன்படுத்துவதில்லை என்று விளக்கம் அளித்தது. காசா மீதான போர் முன்னூற்று பத்தாவது நாளை எட்டியிருக்கும் நிலையில் இதுவரை சுமார் நாற்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். உலக நாடுகள் இந்த நிகழ்வுகளை வேடிக்கை பார்த்து வருவது குறிப்பிடத்தக்கது.